வாயிலே சூடு வச்சாதான் அடங்குவ.
மா வேண்டாமா, மா அம்மா வேண்டாமா, அம்மா அம்மா வேண்டாமா, ஆ எரியுதே அம்மா எரியுதே. ஆ
அச்சச்சோ, என்னாச்சுமா கை இப்படி படுத்திருக்கு? ஏமா உன் பொண்ணை போட்டு இப்படி அடிக்கிற? நீங்க சண்டை போடுற சத்தம் எங்க வீட்டு வரைக்கும் கேக்குது.
நான் படிக்கணும்னு சொல்றேன், எங்க அம்மா என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்க டீச்சர்.
ஏன் டீச்சர், நான் கஷ்டப்படுறத பக்கத்து வீட்டுல இருந்து பார்த்துட்டு தானே இருக்கீங்க. செலவே இல்லாம ஒரு வரன் வருது, இவன் என்னடானா நான் படிக்கிறேன் பெரிய கலெக்டர் ஆகுறேன்றா.
ஏன் ராசாத்தி முடியாதுன்னு சொல்ற?
அடியே ராசாத்தி, என்னடி இது? உன் சத்தம் தெருமுனை வரைக்கும் கேக்குது. இது யாரு, நம்ம டீச்சர் அம்மாவா?
ஏத்தா நானே வெறும் ஆளா உட்காந்துருக்கேன், இவன் என்னடானா பெரிய கலெக்டர் ஆகுறேன்றா. நீயே சொல்லுத்தா, புண்ணுக்கு மருந்து ஓட முடியும், ஆனா இவ புடிவாதத்துக்கு மருந்து ஓட முடியுமா?
அப்படி சொல்லாதம்மா. படிக்கிறேன்ற பிள்ளைய படிக்க வை. உன்னால முடியலன்னா சொல்லு, இவளை நான் படிக்க வைக்கிறேன். எனக்கும் குழந்தை இல்லை, நானும் சென்னைக்கு போறேன். தேன்மொழியை நான் கூட்டிட்டு போய் நல்லா படிக்க வைக்கிறேன்.
அப்படி சொல்லுடி என் ராசாத்தி.
அப்படி போய் இவ படிக்கணுமாக்கு?
அடி கூறுகட்ட சிரிக்கி மகளே, நீயும் நானும் தான் படிக்காம இந்த ஊர்ல வாக்கப்பட்டு வந்து இப்படி ஒண்ணும் இல்லாம போனோம். வெந்த வெந்த சோத்தை தின்னு விதி வந்தா சாவோம்னு நம்ம பொழப்பு போய்க்கிருக்கு. இவளையாவது படிக்க வைடி.
ஏன் ராசாத்தி யோசிக்கிற? கவலைப்படாத. தேன்மொழியை என் மகளா நினைச்சு படிக்க வைக்கிறேன். நாளைக்கு அவ நல்ல நிலைமைக்கு வந்துட்டா உனக்கும் பெருமை தானே?
சரி, எல்லாரும் சொல்றீங்க, இவளை படிக்க வைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, என்னமா செய்யுங்க.
அப்படி சொல்லாத ராசாத்தி, என் பேத்தி நல்லா படிச்சு பெரிய ஆளா வருவா.
அடியே பூங்கொடி, இப்படி விட்டத்தை பார்த்து உட்காந்துக்கிட்டு என்னத்தை தான் யோசிச்சுட்டு இருக்க?
தேன்மொழி அவங்க அம்மா கூட சண்டை போட்டுட்டு டீச்சர் அம்மா கூட சென்னைக்கு போயிட்டாமா.
அதென்ன பொட்டை பிள்ளைக்கு அம்முடு திமிரு? அவங்க ஆத்தா சொல்றத அந்த பொட்டை கழுதை கேட்கணும்ல. பெத்தவங்க சொல் பேச்ச கேட்காத பிள்ளை இருந்தா என்ன, செத்தா என்ன?
அப்படி சொல்லாதீங்கப்பா, தேன்மொழி ரொம்ப நல்லவப்பா.
சும்மா அவளை பத்தியே பேசிட்டு இருக்காத. இங்க பாருடி, என் தம்பி, அதான் உன் மாமே, உனக்கு புது செல்போன் வாங்கி அனுப்பியிருக்கான்.
புது போனா? நான் உங்ககிட்ட தானே கேட்டேன், உன் தம்பி கிட்டயா கேட்டேன்?
என்னடி இப்படி கேட்டுப்புட்ட? ஆசைப்பட்டு கேட்டேன்னு நான் தான் சொன்னேன், உடனே வாங்கி அனுப்பிட்டியான்.
அம்மா, உன் தம்பி எப்ப சிங்கப்பூர்ல இருந்து வர்றதா சொன்ன?
அடுத்த மாசம் வந்துடுவியான். வந்த உடனே பரிசத்தை வச்சு அடுத்த வைகாசில கல்யாணத்தை முடிச்சிடணும்.
ஏண்டி செல்லத்தாயி, யாருக்கு பரிசா?
யாருக்குமா கல்யாணம்?
என்னடி இப்படி கேட்டுப்புட்ட? என்னத்தா நீயே இப்படி கேட்டுக்கிருக்க? இவளுக்கும் என் தம்பிக்கும் தான் கல்யாணம்.
அம்மா எனக்கு கல்யாணம் வேண்டாம்மா, நான் படிக்கணும்.
ம், மத்தாலாம் கொட்டுதான் மாமரத்து மயிலு, மச்சான தேடுதான் பூ மரத்து குயிலுன்ற மாதிரி. ஏண்டி இவளுக்கு இந்த வயசுலயே கல்யாணம் கல்யாணம்ங்கிற?
ஏத்தா நீ பேசாம இரு ஆத்தா.
அட போடா பொசக்கட்ட பயலே.
இப்பவே அவனுக்கு இருபத்தொன்பது வயசாயிருச்சு. உன்னை கல்யாணம் பண்ணணும்னா இம்முட்டு நல்லா காத்துக்கிட்டு இருக்கான். நீ பன்னெண்டாம் கிளாஸ் முடிச்சோனே கல்யாணம்னு நாங்க எப்பவோ முடிவு பண்ணிட்டோம்.
அப்பா, நான் இன்னும் படிக்கணும்ப்பா. நான் விளையாட்டுல நிறைய பதக்கம் வாங்கியிருக்கேன்ப்பா. படிப்புலையும் நான் தான்ப்பா மொத மார்க்கு. எங்கள் டீச்சர் கூட சொன்னாங்க, கட்டாயம் உனக்கு இருக்கிற திறமைக்கு நீ ஐபிஎஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்கப்பா.
நிறுத்துடி உன் பேச்ச. ஆயிரம் பேரு ஆயிரம் சொல்லுவாங்க. நமக்கு எது சரிப்பட்டு வருமோ அதைத்தான் நாம செய்யணும். பொம்பளை பிள்ளைக்கு போலீஸ் வேலையா? நீ எந்த வேலைக்கும் போக வேணாம். நம்ம கிட்ட நாலு தலைமுறை உட்காந்து சாப்பிட்ற அளவு சொத்து இருக்கு. நீ என் தம்பியை கட்டலைனா அந்த சொத்து பூரா வேற எவ்வளவு ஒருத்திக்கு போயிரும். நம்ம தாத்தனும் பாட்டனும் சம்பாதிச்ச சொத்தை வேற எவ்வளவு ஒருத்தி அனுபவிக்கிறதா? நான் விட மாட்டேன்டி.
ஏண்டி குளம் அழியுதுன்னு கொக்கு வறக்கிற கதையால இருக்கு நீ பேசுறது. சொத்து சொத்துன்னு ஒண்ணும் தெரியாத சின்ன பிள்ளை இப்பயே கட்டி கொடுக்கணுங்கிற.
இங்க பாரு பூங்கொடி, உங்க அம்மாவோட நானும் எட்டு வயசு மூத்தவன் தான். ஆனா ஒன்னா வாழல, எல்லாம் மனசு இருந்தா போதும்.
இவகிட்ட என்ன பேச்சு? நம்ம பேசின மாதிரியே இவளுக்கும் என் தம்பிக்கும் கல்யாணத்தை முடிச்சிடுவோம்.
அப்பா, எனக்கு கல்யாணம் வேண்டாம்ப்பா, நான் படிக்கணும்.
பூங்கொடி, நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அதை கெடுக்கிற மாதிரி நீ நடந்துக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். உனக்கு இந்த அப்பனை பத்தி நல்லா தெரியும். நம்ம குடும்பத்துல காசு பணத்துக்கு குறையே இல்லை. நீ வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு அவசியமும் இல்லை. பெரியவங்க என்ன சொல்றமோ அதை கேட்டு நடந்துக்க. அதான் உனக்கும் நல்லது, இந்த குடும்பத்துக்கும் நல்லது. இதை புரிஞ்சு நடந்துக்க.
ஏண்டி செல்லத்தாயி, போகும்போது என்ன எல்லாத்தையும் அள்ளி வாரிக்கிட்டா போக போறான். உங்க அப்பனும் ஆத்தாலும் சொத்து சொத்துன்னு கிறுக்கு பிடிச்சு போய் அலையிறாங்க. கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போனாங்கிற மாதிரி ஒன்றும் தெரியாத சின்ன பிள்ளைய கட்டி கொடுத்து என்னத்தை சாதிக்க போறீங்களோ? ம், என்னவோ நான் சொல்றத சொல்லிட்டேன். பேத்தி பூங்கொடி சூதானமா பொழைச்சிக்கத்தான் நான் வாரேன்.
சில வருடங்களுக்கு பிறகு.
ஏலே முத்து,
இந்தா வந்துட்டேன்யா.
நம்ம பள்ளி புது கட்டிடத்தை திறந்து வைக்க இன்னைக்கு கலெக்டர் வராங்க. சந்தனம், குங்குமம், கற்கண்டு இதெல்லாம் எடுத்து வைடா.
எல்லாம் ரெடியா இருக்குங்கய்யா. இந்தா மாலை கூட வாங்கிட்டேன்யா.
வாப்பா கருப்பு, என்ன பார்த்தா நல்லா இருக்கியா?
யாரு பண்ண யாரா?
ஆமாத்தா ஆமா, மெதுவா வா. என்ன உன் பேத்தி டாக்டர் ஆன உடனே கழுத்துல கையிலலாம் மின்னுது.
உனக்கு எதுக்கு இம்புட்டு காமாரம் பண்ண? நீ இந்த கழுத்துல சங்கிலி எல்லாம் போட்டிருக்க.
ஏலே கருப்பு, லட்சுமி, நீங்க நினைச்ச மாதிரியே வைராக்கியமா உங்க காணி பூமி எல்லாம் வித்து கூட உன் மவளை டாக்டர் ஆக்கியிருக்கீங்க.
ஐயா, எல்லாம் அந்த சாமியோட கருணையா. அதோட உங்களை மாதிரி பெரிய மனுஷங்க மனசு வச்சனால தான் என் மகளால் இவ்வளோ பெரிய படிப்பு படிக்க முடிஞ்சுச்சு.
கார்த்திகை மாசம் கடுமழை பெஞ்சா கல்லு மேல இருக்கிற புல்லு கூட கதிர் விடுங்கிற மாதிரி என் பேத்திய நீங்க எல்லாரும் சேர்ந்துதான் படிக்க வச்சீங்க.
வாப்பா விருமாண்டி, என்னம்மா செல்லத்தாயி நல்லா இருக்கியா?
என்னத்த நல்லா இருக்கிறது? என் மக வாழ்க்கையை நினைச்சாதான் ஒரு வா கஞ்சி கூட உள்ள போக மாட்டேங்குது.
ஆத்தி, என் பேத்தி பூங்கொடியா எப்படி இருந்தவ இப்படி போயிட்டாளே.
அந்த கொடுமை எப்படி என் வாயால சொல்லுவேன்? ஆத்தா, அன்னைக்கே உன் பேச்ச கேட்காம என் தம்பிக்கு என் மகளை கட்டி கொடுத்து புட்டேன். அவ வாழ்க்கைய வீணாக்கி புட்டேன்.
என்ன செல்லத்தாயி சொல்ற?
ஆமா லட்சுமி, சொந்த விட்டு போக கூடாதுன்னு என் தம்பிக்கு வயசு வித்தியாசம் கூட பார்க்காம நல்லா படிக்கிற என் பிள்ளைய கட்டி கொடுத்தேன். ஆனா அவன் நானா படுபாவி பவன், புள்ள இல்லைன்னு என் மகளை கொடுமை மேல கொடுமைப்படுத்தி நகை நட்டை பூராத்தையும் புடிங்கிட்டு வெறும் ஆளா விரட்டி விட்டியா.
ம் ஏற சொன்னா எருது கோவம், இறங்க சொன்னா நொண்டி கோவங்கிற மாதிரி பெரியவங்க ஏதாவது நல்லது கெட்டது சொன்னா கேட்கணும்டி. எங்க கேட்டீங்க? பவுமான கோழி பறந்துக்கே முட்டையிட்டுச்சான்ற மாதிரி உன் பிள்ளை வாழ்க்கையில நீயே மண்ணவாரி போட்டுட்டியடி செல்லத்தாயி.
ஏம்மா அறிவழகி, கலெக்டர் வர்றதா சொன்னியே, எப்போ வரோம்னு ஏதோ செய்தி சொன்னாங்களாமா?
இதோ.